நாளை ஆடி பிரதோஷம். இந்த ஒரு நாள்ல சிவனுக்கு இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏத்தணும். இந்த தீபம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டிய முறை என்று ஒன்று இருக்கு. அந்த தீபத்தை நீங்க இந்த முறையின் மூலம் ஏற்றுங்கள். கட்டாயம் இதனால் உங்களுக்கு இங்க பெரிய அளவுல சிவபெருமானின் அருளானது உங்களுக்கு கிடைத்து உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் என்று முக்கியமா உங்களுக்கு இருக்கும் தோஷங்கள் அனைத்துமே விலக விடுமாம். திருமண தடைகள் எது இருந்தாலும் அது உடனே விலகுமாம். எனவே திருமண தடையானது இருக்கிறது, திருமணமே நடக்க மாட்டேங்கி, குழந்தை பாக்கியம் இல்லை என்று கூறுகின்ற உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். தொடர்ச்சியாக வருகின்ற பிரதோஷ நாட்களில் இந்த தீபத்தை மட்டும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கோ அல்லது சிவன் கோவிலானது அருகில் இல்லை, என்னால் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்று கூறுபவர்கள் உங்களுடைய வீட்டில் வைத்தாவது சிவனுக்கு இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி விடுங்கள். கட்டாயம் இதனால் இங்கு பெரிய அளவில் நன்மைகளானது நடக்குமாம். அவ்வளவு சக்தி மிக்க ஒரு தீபமாகவும் இந்த ஒரு நாளில் நீங்கள் ஏற்றுவதன் மூலம் உங்களுக்கு வந்து சேருமாம். சிவனுக்கு ஏற்ற வேண்டிய சக்தி வாய்ந்த தீபம் அப்படின்னா அது நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ. நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றுறது மூலியமா சிவனுடைய மனது குளிர்ச்சி அடைந்துரும். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. தீபத்துல திரி வைக்கும்போது அது பஞ்சு திரியா இந்த பிரதோஷ நாட்கள்ல சிவனுக்கு ஏத்தணும் அப்படின்னா ரொம்ப நல்லதாம். நெய் தீபம், நெய் தீபத்தை சிவனுக்கு ஏற்றுவதன் மூலம் நெய் தீபம் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான தீபமா கருதப்படுது. இந்த சிவபெருமானின் அருள் மற்றும் சாந்தியை ஈர்க்கிறது என்று இந்த நெய் தீபமானது நமது முன்னோர்களால் கருதப்படுது. எனவே உங்களுக்கு ஏதாவது அடைய வேண்டும், உங்களுக்கு கே வரங்கள் ஏதாவது இருக்கிறது, கேட்டது நடக்க வேண்டும் என்று நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த நெய் தீபத்தை நீங்க ஏத்தலாம். அதுவும் இந்த பிரதோஷ நாள்ல நெய் தீபத்தை ஏற்றி உங்களுடைய நினைத்த காரியங்களை கூறுங்க, கட்டாயம் நடக்கும். இரண்டாவதா நல்லெண்ணெய் தீபம். நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றுவதன் மூலியமா சனி பகவானின் தோஷங்கள் நீங்குமா. முக்கியமா சிவபெருமானின் அருளை பெறுவதற்கும் இந்த நல்லெண்ணெய் தீபம் பயன்படும். எத்தனையோ நபர்களுக்கு ஏழரை சனி, சனியால் பிரச்சனை, ஜென்ம சனி என சனி பிரச்சனைகளும் தோஷங்களும் திருமண தடைகளும் அதிக அளவில் இருக்கும். அவர்கள் இந்த நல்லெண்ணெய் தீபத்தை இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு ஏற்ற வேண்டும். இப்படி நீங்கள் ஏற்றி பாருங்கள். சிவன் கோவிலிலோ உங்களுடைய வீட்டிலோ வைத்து இதை மட்டும் நீங்கள் இந்த ரெண்டு தீபத்துல எந்த தீபம் வேண்டுமோ ஏதாவது ஒரு தீபத்தை தான் ஏற்றணும். அந்த தீபத்தை நீங்க நினைத்து ஏற்றுங்கள். கட்டாயம் இந்த நீங்கள் ஏற்றுகின்ற அந்த ஒரு காரியமானது நீங்கள் நினைத்தது போல் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாகத்தான் இந்த ஒரு பரிகாரம் இருக்கும். சிவாலயங்கள்ல தீபம் ஏற்றும் போது அந்த தீபம் பாவங்களை போக்கும் சக்தி கொண்டதா நம்பப்படுது. அதுவும் சிவனோட சிவாலயங்கள் ஏத்துறதுனால அதிக அளவுல நமக்கு வெற்றியை தேடி கொடுக்கும்.
தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலம் சிவபெருமானின் அருளானது, அது சிவாலயங்கள் கோவிலுக்கு சென்று தீபத்தை ஏற்றி வழிபடுவது மிகவும் சிவபெருமானின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமா கருதப்படுது. சிவனின் சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலமாகவும் சிவபெருமானின் அருள் இன்னும் நமக்கு அதிகமாக கிடைக்குமாம். எந்த ஒரு தீபம் ஏற்றினாலும் அதனுடன் சிவ மந்திரங்களை செவிக்கணுமா. இதுதான் முக்கியமான ஒரு இது. நம்ம எல்லாருமே சிவன் கோவிலுக்கு சென்று அதன் பிரதோஷ நாட்கள்ல விளக்கை ஏத்திட்டு வருவோம். அப்படி ஏத்தினாலுமே இந்த விளக்கை ஏற்றும் பொழுது சிவபெருமானுக்கு உங்களால் தெரிந்த மந்திரங்களை கூறிக்கொண்டு இந்த ஒரு விளக்கை ஏத்தணுமா. தற்பொழுது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா, நீங்க சிவபெருமானுக்கு அந்த ஒரு விளக்கை ஏற்றும் பொழுது ஓம் நம சிவாய என்கிற அந்த ஒரு மந்திரத்தை கூறிக்கொண்டே ஏத்தணுமா. இப்படி கூறிக்கொண்டே ஏற்றுவதன் மூலியமா அதிக அளவுல உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்குமாம். அதே மாதிரி இந்த ஒரு மந்திரத்தை கூறுவது மட்டுமல்லாம உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் இருக்கிறதோ அதுவும் அந்த வேண்டுதலையும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது நீங்க கூறணும். இந்த ஒரு தீபத்துல நீங்க போட்டு ஏத்துற திரியானது பஞ்சு திரியா இருந்துச்சுன்னா மிகவும் நல்லது. எனவே இதையும் நீங்க பண்ணி பாருங்க. முக்கியமா சிவனுக்கு எதிர்ப்புறத்துல இருந்து நீங்க தீபத்தை ஏற்றுவதே கூடாது. சிவன் எந்த பக்கம் இருக்கிறாரோ அதற்கு அருகில இருந்துதான் நீங்க தீபத்தை ஏத்தணும். இப்படி ஏத்திட்டு நந்தி நந்தி தேவருக்கும் ஒரே ஒரு தீபத்தையும் நீங்க ஏத்தணும். நந்தி தேவரையும் சிவனை எந்த அளவுக்கு வழிபடுறோமோ அதே போல நந்தி தேவரையும் நம்ம வழிபடணும். சிவனை மட்டும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா இதனால எந்த ஒரு புண்ணியமும் நம்மை வந்து சேராது. நந்தி தேவருக்கும் உங்களால் முடிந்த அளவிற்கு பொருட்களை வாங்கி அபிஷேகம் செய்யுங்கள். நார்த்தங்காய் வாங்கி நந்தி தேவருக்கு கொடுத்து வழிபட்டீர்கள் என்றால் மிகவும் சந்தோஷப்படுவாராம். இதனால் உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் என அனைத்துமே நீங்கிவிடுமாம். எனவே இதனையும் இந்த ஒரு நாளில் நீங்கள் வழிபட்டு பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் நம்ப முடியாத உச்சத்திற்கு செல்வீர்கள். எனவே இந்த ரெண்டு தீபத்துல ஏதாவது ஒரு தீபத்தை மட்டும் இந்த பிரதோஷ நாள்ல ஏற்றுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு இதுல ஏதேனும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை ஏற்றி வர சொல்லுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவுல நன்மைகளானது நடக்கும். இது Kanchi Mahan mahaperiyava அருளிய ஒரு எளிய பரிகார முறை. எனவே இதை நீங்களும் செய்து வாழ்க்கையில் பயன்பெறுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.